சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த தலைப்பு வேதத்தில் அதிமுக்கியமான ஒன்றாக இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கூட பொதுவாக இன்றைக்கு இந்த காரியமானது மறக்கப்பட்ட ஒன்றாகவே இருக்கிறது என்று சொல்லலாம். அது என்னவென்றால் சீஷத்துவம். சீஷத்துவம் என்றால் என்ன? சீஷத்துவம் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எவ்விதமாக பின்பற்ற வேண்டும் என்பதை குறித்து தெளிவாக நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை அறிந்திருக்கிறோம். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்பது மாத்திரம் அல்ல, ஒரு விசுவாசி என்பவன் தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு முற்றுமாக ஒப்பு கொடுத்தல், அனுதின வாழ்க்கையில் முற்றுமாக தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவன் என்னை பின்பற்ற விரும்புவானால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். சீஷன் என்றால் என்ன? லேர்னர், கற்றுக்கொள்ளுபவன், பின்பற்றுகிறவன். இயேசு கிறிஸ்துவை முழுமையாக அவன் பின்பற்றுகிறவன், அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுகிறவன், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறவன், அவரை போல மாறுகிறவன். இயேசு லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்றில் தெளிவாக சொல்லியிருக்கிறார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினம் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இதை பார்க்கும்படியான முக்கியமான ஒரு காரியம், ஒரு சீஷன் என்பவன் ஒரு ஐந்து காரியங்களை சொல்லுகிறேன். செல்ஃப் டினையல், அதாவது அவனுடைய வாழ்க்கையில் இயேசுவே அவனுடைய சௌகரியங்கள், அவனுடைய பெருமை, சுய சித்தம், சுய விருப்பம், சுய எண்ணங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக அவைகளை விட்டு இயேசுவை முதலாவது வைத்து வாழுவது. இரண்டாவதாக சப்மிஷன், அதாவது அவனுடைய வார்த்தைக்கு மட்டுமாக ஒப்பு கொடுத்து வாழ்கிறவன். மூன்றாவதாக தியாகம். சிலுவை என்பது கஷ்டங்கள், பாடுகளை சகிக்கிறது மாத்திரமல்ல, அவன் இயேசுவை போல தியாகம் உள்ளவன். தியாகத்தோடு மற்றவர்களையும் நேசிக்கிறவன், மற்ற சீஷர்களை உருவாக்குகிறவன். ஒரு சீஷன் என்பவன் கனி கொடுக்கிறவனாக இருக்கிறான். சீஷன் என்பவன் மற்றவர்களை சீஷனாக்குகிறான். சீஷத்துவம் என்பது it's a relationship, உறவு. கிறிஸ்துவோடு அனுதின வாழ்க்கையில் அவன் மறுரூபமாகிறவனாக முற்றிலுமாக ஆண்டவருக்கு தன்னை தன் தன்னைத்தான் வெறுத்து தன்னுடைய எல்லா காரியங்களை விட ஆண்டவரே முதலாவதாக வைக்கிறவனாக இருக்கிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவாய் லூக்கா பதினாலு இருபத்தி ஏழுல கூட சிலுவையை சுமந்து என் பின்னே வராதவன் எனக்கு பார்க்கிறான். விலைக்கிரயம் செலுத்துவதுதான் சீஷத்துவத்தினுடைய மிக முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய வசதிகள், மதிப்பு, மற்ற உறவுகள், பெற்றுக்கிறவைகள், ஏன் ஜீவனையுமே கூட வெறுத்து இயேசுவை பின்பற்றுகிறார். சொல்லப்போனால் சீஷத்துவம் என்பது நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் நாம் நம்மை வெறுத்து ஒறுத்து நம்முடைய சுய எண்ணங்கள், விருப்பங்கள், வாஞ்சைகள், சித்தங்கள் எல்லாவற்றையும் விட்டு அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக நம்மை ஒப்புவித்து ஒவ்வொரு நாளும் சிலுவை சுமந்து, சிலுவை என்று சொல்லும் பொழுது அது தியாகத்தை காண்பிக்கும். மற்றவர்களுக்காக, இயேசுவுக்காக தியாக வழியில பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் இது அன்பின் அடிப்படையில் காண்கிற ஒரு மகத்துவமான செயல். கலாத்தியர் ரெண்டு இருபதுல பவுல் சொல்லுகிறார், என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்த கிறிஸ்து இயேசுவை பற்றுகிற விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே. எல்லா விதமான சுயத்தின் சுய விருப்பம், சிந்தை, வாஞ்சை, திட்டங்கள், நோக்கம் எல்லாவற்றையும் ஆண்டவரே ஆண்டவருடைய சித்தத்தை செய்யும்படியாக கிரயம் செலுத்தும்படியான ஒரு வாழ்க்கை. அருமையானவர்களே, சீஷத்துவம் இல்லாமல் மனிதனுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்கிறது மாத்திரமல்ல, ஒரு சீஷனாக இல்லாதவன் அவன் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. சீஷன் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்தில பிரவேசிக்க முடியும். குறித்து வருகிற காலங்களில நாம் இதை குறித்து பார்க்க இருக்கிறோம். சீஷன் என்பவன் முதலாவது தேவன். அவனுடைய வாழ்க்கையினுடைய எல்லா காரியங்களிலும் அவன் முதலாவது தேவன். முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதியை தேடி அவருக்கு பின் செல்கிறவன் அனுதினமும் எல்லா வேலைகளிலும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுத்தவன் விலைக்கிரயம் செலுத்தும்படியான ஒரு காரியம். ரட்சிப்பு இலவசமானது, முற்றிலும் இலவசமானது. வேசில வாசிக்கிறோம். ஆனா சீஷத்துவம் விலைக்கிரயம் செலுத்துவது. விலைக்கிரயம் செலுத்தாமல் நாம் பரலோக ராஜ்யத்தில பிரவேசிக்க முடியாது. ரட்சிப்பு இலவசம், ஆனால் நாம் பரலோக ராஜ்யத்தில பிரவேசிக்க வேண்டுமானால் விலைக்கிரயம் செலுத்தாமல் பிரவேசிக்க முடியாது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, உண்மையான ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதன் அவன் சீஷனாக இல்லாமல் வாழவே முடியாது. ஆதி திருச்சபையில கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் யார்? சீஷர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டார். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு சீஷனாக வாழுகிறேனா? இன்றைய காலகட்டங்களில முக்கியமாக சிலுவை என்பது அற்ற ஒரு போதனை. ஆனால் பவுல் சொல்லுகிறார், சிலுவை குறித்து இல்லாமல் வேற எதை குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பெலனாயிருக்கிறது. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினார், தன்னுடைய சுயத்தையெல்லாம் விட்டுவிட்டு, சுய விருப்பம், சித்தம், வாஞ்சை, திட்டம், நோக்கம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன்னைத்தான் வெறுத்து அவனுக்கென்று நான் நியமித்திருக்கிற அந்த பாதைகள், எபிரேயர்களை சொன்னமாக விசுவாசத்தை துவக்கிறவர் முடிக்கிறவர் நம்ம இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். என்னுடைய சித்தம் அல்ல, இனி நான் அல்ல கிறிஸ்துவே. அதுதான் சீஷத்துவம். இனி நான் அல்ல கிறிஸ்துவே. பரலோக ராஜ்யத்தில் விலைக்கிரயம் செலுத்தாமல் ஒரு மனிதன் பிரவேசிக்க முடியாது. ரட்சிப்பு இலவசம், ஆனால் நீ பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டுமானால் சிலுவை சுமந்துதான் அங்க நீ போகணும். சிலுவை ஒரு காலத்துல உனக்கு எடுக்கப்பட்டு கிரீடமாக கொடுக்கும். Exchange of the cross to a crown. வாழ்க்கையானது உண்மையாலுமே நான் ஒரு மெய்யான சீடனாக இருக்கிறேனா? Am I a true disciple of Jesus Christ? Like easy believism சொல்லிட்டு சாதாரணமா மக்கள் இயேசுவை நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இயேசு எனக்காக என்ன செய்ய முடியும், அவரிடத்தில் எனக்கு நன்மை வேண்டும் என்று சொல்லி பின்பற்றுகிற இந்த லூட்டமான மக்கள் வாழ்கிற ஒரு காலம் இது. ஆனா இயேசுவுக்காக நீ எதை இழந்திருக்கிறாய்? இயேசுவுக்காக நீ எதை நீ இழந்து வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? சொல்லப்போனால் உன்னுடைய ஜீவனை இழக்க வேண்டும். தன் ஜீவனை இழந்து போகிறவன் நித்திய ஜீவ காலமாய் காத்துக் கொள்ள வேண்டும். சீஷத்துவம் என்பது இனி நான் அல்ல, என் ஜீவனையும் இழந்து போக இயேசுவுக்காக ஒப்பு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை தான் சீஷத்துவம். நான் ஒரு மெய்யான சீஷனா? சிந்திப்போம். சீஷத்துவத்தை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.